இந்த வீடியோ ஸ்பான்சர் யாருன்னா buymote. இவங்க வந்து ஆன்லைனில் கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கொடுக்குறாங்க. ஃப்ரீயாக இருந்தீங்க போய் செக் பண்ணி பாருங்கள். மஸ்ட்டு போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே எஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இந்தியன் டீமோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஷெடியூல்ஸ் அண்ட் வென்யூஸ் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்தெந்த டீம் கூட எப்போ ஆடுறாங்க, எந்த தேதியில் ஆடுறாங்க, எப் எந்த நாட்டில் போய் ஆடுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். ஆஃப்டர் வந்து இப்போ வந்து கரண்ட்டாக வந்து India versus Australia test match நடக்குது, பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி. அதில் வந்து ஃபோர் ஒன்னுக்கு தோற்றுட்டாங்க இந்தியா. அதை நினச்சி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது வந்து. ஏன்னா வந்து விராட் கோலி அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. இதுவே வந்து பும்ரா மட்டும்தான் பார்ப்போம் அந்த அளவுக்கு விளையாடிருக்காரு. சரி, இப்போ வந்து பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபஸ்ட்டு மேட்ச் யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இந்தியா வந்து இங்கிலாந்து கூட வந்து மோதுறாங்க. இங்கிலாந்து வந்து நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு வராங்க. வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாந்தேதி ஆரம்பித்து பிப்ரவரி வந்து பன்னெண்டாந்தேதி வரைக்கும் வந்து இந்த மேட்ச் வந்து போகுதுங்க. அது முடிஞ்ச உடனே நம்ம வந்து ட்ரெண்ட் எல்லோரும் எதிர்பார்த்த சே சாம்பியன் ட்ராஃபி வந்து பிப்ரவரி டு மார்ச் வந்து நடைபெறுதுங்க. அதுதான் வந்து விட்டதை பிடிக்கிற மாதிரி இந்தியா வந்து ஏதாவது பண்ணணுங்க. ஏன்னா வந்து வரிசையாக தோல்விங்க, என்னத்தை சொல்ல, வரிசையாக தோல்வி. சாம்பியன்ஸ் ட்ராஃபியாச்சும் யாராவது ட்ராஃபி அடிக்கணும், அது வந்து தான் நம்பிக்கையாக இருக்குது. அந் அடுத்தது வந்து எல்லோரும் எதிர்பார்த்த I P L two thousand twenty five. I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து மார்ச் மாதம் நடக்குங்க. மார்ச் மாதம் வந்து தொண்ணூறு அதாவது எழுபது மேட்ச் நடக்குங்க. மூ கிட்டத்தட்ட மூணு மாதம் நடக்கும். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் யார் இந்த வாட்டி ஜெயிப்பான்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து சே ஐசிசி வேர்ல்ட் டெஸ்ட் கிரிக்கெட்டுங்க, டபிள்யூடிசி ஃபைனல். யாருக்கும் யாருக்குன்னா ஆஸ்திரேலியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா. இதில் வந்து கண்டிப்பாக நான் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னா சவுத் ஆஃப்ரிக்கா தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன் வந்து உங்களுக்கே தெரியும் ஏன்னு நான் அதை நான் சொல்ல விரும்பலை. ஓகே கேஸ், அடுத்து இந்தியா வந்து எந்த எந்த டீம் கூட ஆட போகுதுன்னா திருப்பி இந்தியா வந்து இங்கிலாந்து போகிறாங்க. அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சு வந்து அங்கே நடக்குங்க. இங்கே திருப்பி ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா மாதிரி அங்கே வந்து England versus England versus India அங்கே வந்து நடக்குங்க. இந்தியா இங்கிலாந்து கிரவுண்ட் கிரவுண்டில். அது முடித்த கையோட பங்களாதேஷுக்கு போகிறாங்க. பங்களாதேஷ் வர்சஸ் இந்தியா. அதில் வந்து மூணு டி டுவெண்ட்டி, மூணு ஓடிஐ, மூணு அஞ்சு டெஸ்ட் மேட்ச் வந்து நடக்குங்க அங்கே பங்களாதேஷில்.
அதுக்கப்புறமா வந்து இந்தியா வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் தாங்க. அந்த டூர் வந்து அங்கே வெஸ்ட் இண்டீஸ் போயிட்டு விளையாடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏசியா ட்ராஃபிங்க. போன ஃபைனல்ஸ்க்கு என்ன ஆச்சுன்னு தெரியும். இந்தியா வந்து அசால்ட்டாக ஜெயிச்சிட்டாங்க ஸ்ரீலங்கா கூட. சிராஜ் வந்து அஞ்சு விக்கெட் எடுத்தாருங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ரன்ஸ்லேயே எல்லோரும் ஆல் அவுட் ஆகி இந்தியாவுக்கு வந்து சுலபமான வெற்றியாக இருந்துச்சுங்க ஏசியா கப்பு. அதே மாதிரி இந்த வருஷமும் இருக்கும்னு வந்து நம்ம வந்து நம்பலாம். என்ன ஒன்று பார்ப்போம் என்ன நடக்குது. அடுத்து அடுத்தது வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் இந்தியாங்க. இதுதான் கடைசியான போட்டியாக இருக்கும். டிசம்பர் மாதம் வந்து நடக்கும் சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் இந்தியா. இதில் வந்து அஞ்சு ஓடிஐ, அஞ்சு டி டுவெண்ட்டி, அஞ்சு வந்து செட் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுறாங்க இந்தியா வந்து. ஓகே, இதுதான் வந்து வீடியோ. அடுத் இந்த வீடியோ அடுத்த வீடியோ நம்ம வந்து இன்னும் கண்டென்ட்டு வந்து கிளியராக அண்டு எஃபர்ட் போட்டு கொடுக்குறேன். சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் guys. Thank you guys, bye.